ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். அன்பு தம்பி Kavin-க்கு,
அன்பு தம்பி Kavin-க்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
அன்பு தம்பி Kavin-க்கு,
அன்பு தம்பி Kavin-க்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அவருடைய உடல் தானே?
ஃபஸ்ட்டு ஐஓ சார், இப்போ வந்து சிபிசிஐடி அது மேலே.
ஓகே. என்னைக்கு பண்ணது போஸ்ட்மார்ட்டம்?
போஸ்ட்மார்ட்டம் வந்து இருபத்தெட்டாம் தேதி.
இருபத்தி ஏழு சம்பவம், இருபத்தி எட்டு போஸ்ட்மார்ட்டம்.
அதாவது எவிடன்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறோம்.
நீங்கள் டிஎஸ்பி, டிசி, ஏசி பாவம். சரி சரி.
லாஸ்ட் டைம்
சரி. அதான் இது கீழே இறக்கி.
பொறுமை ஐயா, ஐயா, பொறுமை இருங்க.